வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஓம் நமச்சிவாய நமக. ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்தோஷமான திருமண வாழ்க்கை யாருக்கு அமையும் அப்படிங்கிற விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே வந்து அமையுமாங்கிறது வந்து ஒரு என்ன சொல்கிறது, அப்படி வந்து அமையக்கூடிய அமைப்பு வந்து ஒரு சில பேர் ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் வந்து நைன்ட்டி பர்சன்டேஜுக்கு வந்து பிரச்சனையோடு தான் திருமண வாழ்க்கை போயிட்டுருக்கு. ஒரு பத்து பர்சன்டேஜ் தான் வந்து சந்தோஷமான திருமண வாழ்க்கை இருக்குது அப்படிங்கிற விஷயத்த நம்ம எடுத்துக்கலாம். அது அதுக்கெல்லாம் வந்து வரம் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கண்டிப்பாக வந்து இருக்கணும் நம்மக்கிட்ட. அது இருந்தால் கண்டிப்பாக அந்த அமைப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம். கொடுப்பனை அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேச போகிறோம். அப்போது உங்கள் ஜாதகத்தில் வந்து சந்தோஷமான திருமண வாழ்க்கை இருக்கா அப்படிங்கிறது வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் டிவோர்ஸ் வரைக்கும் போய் கூட வந்து அங்கே போயிட்டு அந்த முடிக்கலாங்கிறப்ப வந்து வாழ்க்கையை முடிச்சுக்கலாம், அதோட லைஃப் வந்து அவ்வளோதான், இவங்க கிட்ட வந்து வாழ முடியாது அப்படிங்கிற அந்த கட்டத்துக்கு போனதுக்கு பிறகும் கூட மனம் மாறி இரண்டு பேரும் வந்து மறுபடியும் வாழ்க்கையை தொடரக்கூடிய அமைப்பெல்லாம் நிறைய இருக்குது ஜாதகத்தில். ஸோ அப்போ இதெல்லாம் வந்து ஒரு இதுக்கு ஒரு வரம் தான் வேணும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்களால இவங்களையும் பிரிய முடியாது, இவங்களால இவங்களுக்கும் பிரி பிரிவுகள் விஷயங்கள் வந்து வேண்டாம் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து எடுக்கிறதுக்கும் ஒரு அதுக்குன்னு ஒரு நல்ல ஒரு அமைப்பு இருந்தால் மட்டும்தான் அது வந்து லைஃப் லாங் கொண்டு போக முடியும். அப்போ அந்த மாதிரி அமைப்பு வந்து யாருக்கு இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது வந்து லைஃப்பில் வந்து எல்லாத்துக்குமே வந்து ஒரு சாட்டிஸ்ஃபைங்கிறது வந்து குறைவு தான் இருக்கும். எந்த விஷயத்துலையும் ஒன்றுக்கு ஒன்று பெருசாக தான் தெரியும். அப்படி வந்து அந்த விஷயத்தில் வந்து ஓகே அப்படின்னு வந்து இவங்கள பற்றி புரிஞ்சுக்கிட்டு இதுதான் நம்மளை வாழ்க்கை, இதுக்கு மேலே வந்து எக்ஸ்பெக்டேஷனை குறைச்சிட்டு லைஃப்பை கொண்டு போகிறவங்க வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் லைஃப்பில் இருக்காங்க. தன்னோட குழந்தைக்காகவும் சொசைட்டிக்காகவும் வாழக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. அவங்களோட ஜாதகத்துலேயும் வந்து ஒரு சில இருக்குது அமைப்புகள், அதையும் நம்ம இப்போ சொல்ல போகிறோம். அப்போது சந்தோஷமான திருமண வாழ்க்கை யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட ஜாத ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து லக்னாதிபதி ஏழாம் அதிபதியோட சாரம் பெற்றிருந்தாவோ இல்லை ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாவோ கண்டிப்பாக வந்து சந்தோஷமான திருமண வாழ்க்கை அவங்கக்கிட்ட இருக்கும். இது இவங்க மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஆப்போசிட் பெண் பெண் சம்மந்தப்பட்ட ஜாதகத்துலேயும் அதே மாதிரி ஒன்றாம் அதிபதி வந்து ஏழாம் இடத்துலையும் ஏ ஏழாம் அதிபதி வந்து லக்னாதிபதி சாரம் பெற்றிருந்தாவோ இல்லை லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சாரம் பெற்றிருந்தாவோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா சந்தோஷமான திருமண வாழ்க்கை இரண்டு பேர் ஜாதகத்திலையும் இருக்கும் பட்சத்தில் ஒன்றுக்கொன்று விட்டு கொடுத்து போய் திருமண வாழ்க்கையை வந்து கொண்டு போவாங்க லைஃப் லாங்கு அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். இவங்களாம் பார்த்தீங்க அப்படின்னா வந்து எப்படின்னா தனக்கு ஏற்ற மாதிரியே வந்து கடவுள் வந்து கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய தன்மை இருக்கக்கூடிய அந்த வரன்கள் எல்லாமே இவங்களுக்கு தான் வந்து பொருத்தமாக இருக்கும்னு சொல்லலாம். ஸோ ஒரு லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சாரம் வாங்கியிருந்தாவோ இல்லை ஏழாம் அதிபதி லக்னாதிபதி சாரம் பெற்றிருந்தாவோ அது ஒரு நல்ல அமைப்பு. அந்த ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் சரி, ஒரு ஆண் ஜாதகத்தில் அதே பெண் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும்போது ரெண்டு பேருமே விட்டு கொடுக்க மாட்டாங்க. ஸோ இவங்களுக்குள்ள என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நல்லபடியாக வாழ்க்கை கொண்டு போவாங்க அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் நம்ம எடுத்துக்கிட்டாலே போதுங்க. இது வந்து ஒரு கேட்டகரி. அப்போது ஒரு சில பேர் வந்து பிரச்சனையோடவே வாழ்ந்துட்டுருக்காங்க. ஆனால் வந்து கணவருக்கு பிடிக்கலனாலும் மனைவி வந்து விட்டு கொடுக்காம இருக்காங்க. மனைவிக்கு பிடிக்கல கணவர் வந்து இல்லை மனைவி வேணும் அப்படிங்கிற மாதிரி விட்டு கொடுக்காம கொண்டு போகிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி கேட்டகரி வேணும் அப்படின்னா, ஒருத்தரோட ஜாதகத்தில் மட்டும் ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்கும், ஏழாம் அதிபதி லக்னாதிபதி சாரம் வாங்கியிருக்கும், லக்னாதிபதியும் ஏழாம் அதிபதியும் கேந்திர திரிகோணத்தில் இருக்கும், இல்லை வந்து களத்திரக்காரகம் சொல்லக்கூடிய சுக்கிரன் செவ்வாய் ரெண்டுமே வந்து கேந்திர திரிகோணத்தில் இருக்கும், ஒன்றுக்கொன்று சமசப்தமாக பார்வையில் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் டிகிரியில் வந்து சேருவாங்க அப்படிங்க. அந்த மாதிரி வந்து ஒருத்தரோட ஜாதகத்தில் இருந்து இன்னொருத்தரோட ஜாதகத்தில் வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் இப்படி இருக்குது அப்படின்னா ஒரு பெண் ஜாதகத்தில் வந்து இந்த மாதிரி அமைப்புகள் வந்து இல்லாமல் ரெண்டு பேர் வந்து ஏழாம் அதிபதி லக்னாதிபதியும் ஒன்றுக்கொன்று மறைந்து இருந்தாவோ இல்லை அப்படின்னா பாதகாதிபதி வீட்லேயோ இல்லை வந்து மறைவு ஸ்தானம் சொல்லக்கூடிய வந்து அஷ்டமாதிபதி வீட்டில் இருந்தாலும் வந்து கண்டிப்பாக வந்து ஒருத்தர் வந்து லைஃப்பை வேணும்னு சொல்லுவாங்க, ஒருத்தர் லைஃப் வேணான்னு சொல்லுவாங்க. பட் அவங்களுக்கு என்ன ஆகும்னா இரண்டாவது திருமணம் நல்ல லைஃபாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லேயே வந்து ரெண்டு பேர்த்துக்குமே கொண்டு போகும். முதல் திருமணம் வந்து ஒத்து வராமல் ரெண்டாவது திருமணம் ரெண்டு பேர்த்துக்குமே நல்லாயிருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்கள பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள் இழுத்து பிடிப்பாங்க. டைவர்ஸ் வரைக்கும் கொண்டு போனாலுமே இல்லை கொடுக்க மாட்டாங்க. இல்லை கொஞ்ச நாள் வாழணும் அப்படின்னு கவுன்சிலிங் எல்லாம் போன பிறகும் கூட இவங்க வந்து மனசை ஒத்துக்காமல், பெண் வந்து மனசை ஒத்துக்காமல் இல்லை நான் வந்து முறைப்படி பிரிஞ்சுக்கிறேன் அப்படின்னு வந்து இவங்க தான் வந்து ஆப்போசிட்டாக வந்து அதிகப்படியான அழுத்தத்தை கொடுப்பாங்க. ஏன்னா இவருக்கு வந்து ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருக்குது, லக்னாதிபதி ஏழில் இருக்குது, இல்லை சாரம் பெற்றிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் வந்து விட்டு கொடுக்க மாட்டார் இவர் தன்னோட மனைவியை. ஆனால் மனைவி ஜாதகத்தில் அந்த மாதிரி எந்த ஒரு அமைப்பும் ஒரு இணைவு இல்லாத பட்சத்தில் வந்து கண்டிப்பாக வந்து சேர்ந்து வாழக்கூடிய அமைப்பு வந்து அவங்க விரும்ப மாட்டாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போ இந்த மாதிரி இருக்கலாம் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷம் அந்த ஒரு கவுன்சிலிங்லாம் போனதுக்கப்புறம் வந்து தசாபுத்தி ஏதோ சேஞ்ச் ஆகிருக்கு அப்படின்னு வச்சுக்கிங்களே, அந்த பெண் ஜாதகத்தில் வந்து நடக்கக்கூடிய தசாபுத்தி வந்து மறைவு ஸ்தானம் இல்லாமல் ஏழாம் அதிபதியோடு சேர்ந்து இல்லை ஏழாம் அதிபதி சாரம் பெற்று தசாபுத்தி நடக்கும்போது சில மாற்றங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, ஓகே மறுபடியும் வந்து பிரச்சனைகள் வந்து வராமல் கொண்டு போகலாம், திரும்பவும் வந்து சேர்ந்து வாழ்கிற அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதுக்கு வாய்ப்புகள் வரும். அப்போ எல்லாமே தசா புத்தி தான் நமக்கு முக்கியம். அது நல்லபடியாக இருக்கணும். அது வந்து ஒன்று ஆறு பத்து இந்த தசா புத்திகள் வந்து ரெண்டு பேர்த்தில் யாரோ ஒருத்தருக்கு அமைந்தாவோ இல்லை ரெண்டு பேர்த்துக்கு அமையும் போது கண்டிப்பாக வந்து ரெண்டு பேர்த்துக்குமே அந்த ஒன்று ஆறு பத்து கனெக்ஷனோட தசா புத்தி அமையுது அப்படின்னா பிரிவுகள்ங்கிற விஷயம் கண்டிப்பாக வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ வந்து அடுத்தடுத்து வரக்கூடிய தசா புத்தி ரெண்டு பேர்த்துக்கு எப்படி ஃபேவரபுளாக இருக்குது அதையும் பார்த்து தான் வந்து நம்ம திருமணத்தை வந்து கொண்டு போகணும். அப்போது இந்த ஒன்று ஆறு பத்து ஒன்றுங்கிறது வந்து அவங்க லக்னம். ஸோ லக்னத்தில் வந்து என்ன கிரகம் இருக்கோ அது மேலே தான் ஈர்ப்பு அதிகமாக இருக்கும் பட்சத்தில் வந்து லக்னாதிபதி தசா நடத்தும் போது தன்னுடைய ஈகோ, தன்னுடைய பேச்சையை கேட்கணும் அப்படிங்கிறனால வந்து பிரிவுகள் வர வாய்ப்பு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆறாம் அதிபதி. ஆறாம் அதிபதி வேலை விஷயமாக வந்து பிரிஞ்சு போகிறது. இப்போ வந்து வேறு பக்கம் வெளியூரில் வேலை கிடச்சிருக்கும், ஒரு மாதத்துக்கு ஒருக்கா வந்து பார்க்குறது, இல்லை வந்து வெளிநாட்டில் வேலை கிடச்சிருக்கும், ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வந்து பார்க்குறது, இந்த மாதிரி இதில் பிரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பன்னிரெண்டாம் இடம் அப்படி சரி ஒன்று ஆறு பத்து பத்தாம் இடம் அப்படின்னு சொல்லும்போது வந்து கண்டிப்பாக வந்து இதுவும் வந்து என்னென்னா கர்மா அப்படிங்கிற விஷயத்தை கொண்டு வர பட்சத்தில் வந்து இன்னொன்று இந்த ஆறாம் இடம் வந்து என்னென்னா ஏழுக்கு பன்னிரெண்டு. அப்போ இவங்களுக்குள்ள வந்து சண்டை சச்சரவு வரப்போ அந்த பழைய விஷயங்களை பேசி பேசி பிரச்சனை பெருசு பண்ணிடுவாங்க. அந்த மாதிரி தசா புத்தி வரும்போது நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். பத்தாம் இடம்ங்கிறது வந்து எப்படின்னா தொழில் சம்மந்தப்பட்ட விஷயமாகவும் பிரிவாங்க. ரெண்டாவது வந்து இந்த பார்ட்னர்ஷிப்பில் வந்து தொழில் பண்ணி அதுக்கப்புறம் அதில் ஒரு சங்கடங்களை வந்து பிரிவு வர்றது, அந்த மாதிரி விஷயத்துலையும் பிரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ பத்தாம் இடம்ங்கிறது வந்து செயல்பாடை குறிக்குது, ஒரு தசாபுத்தியோட செயல்பாடுகளை குறிக்குது. அப்போ அந்த பத்தாம் அதிபதி தசை நடத்தும் போதும் கண்டிப்பாக வந்து கணவன் மனைவிக்குள்ளே வந்து பிரிவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதையும் கவனமாக நம்ம பார்த்துக்கணும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கிட்டாலே போதும். ஓகேங்களா? ஒரு சில பேர் பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் அதிபதி தசை நடத்தும் போது கண்டிப்பாக அந்த தொழிலில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக ஒர்க்கு பார்ப்பாங்க. வேலை அதிகப்படியாக இருக்கும் பட்சத்தில் வந்து வீட்டை கவனிக்க மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கிறவங்களாம் வந்து அதனால் வீட்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணாமல் இருக்கும்போதோ இல்லை வீட்டுக்கும் இவங்களுக்கும் வந்து சில கேப் இடைவெளிகள் வரும். அது தொழிலை தொட்டு அடிக்கடி வெளியூர் போயிட்டு வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வரும்போது வந்து இவங்களுக்குள்ளே வந்து ஒரு பிரிவு அப்படிங்கிற விஷயங்கள் வருமே தவிர மற்றபடி வந்து பிரச்சனையோடு வர்றது பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஒன்று ஆறு பத்து கனெக்ஷன் ஆகி அது வந்து ஏழாம் அதிபதியோட தொடர்பு கொள்ளும்போது கண்டிப்பாக வந்து பிரிவு அப்படிங்கிற விஷயம் அதே வந்து இரண்டு ஜாதகத்துலேயும் அந்த அமைப்பு இருக்கும்போது தான் கண்டிப்பாக அந்த பிரிவுங்கிற விஷயம் வருது. ஒருத்தரோட ஜாதகத்துக்கு ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து வேறு மாதிரி கேட்டகரியில் வந்து போயிட்டுருக்கு அப்படின்னா அந்த பிரச்சனை வரும். பட் ஆனால் வந்து பெருசாக கொண்டு போகாமல் பிரச்சனையோடையே வாழ் வாழ்ந்துட்டு இருக்கக்கூடிய தம்பதிகள் நிறைய பேர் இருக்காங்க. லைஃப்பில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து குழந்தைகளுக்காக வாழ்கிறது, ஸோ இவ்வளோதான் அப்படிங்கிற சகிப்பு தன்மையோடு வாழ்கிறது, இதெல்லாமே வந்து நிறைய பேர் இப்படி இருக்காங்க. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா உங்கள் லக்னத்தில் ஏழாம் அதிபதி இருக்கும், இல்லை செவ்வாய் ஒரு பெண் ஜாதகத்தில் லக்னத்தில் இருந்தாவோ, இல்லை சுக்கிரன் ஒரு ஆண் ஜாதகத்தில் இருந்தாலோ கண்டிப்பாக இவங்க வந்து தனக்கு எதிர்பார்த்த மனைவியோ இல்லை தனக்கு எதிர்பார்த்த கணவரோ வராமல் இருந்தாலும் கிடைக்காமல் இருந்தாலும் கூட நமக்கு கிடைச்ச வாழ்க்கை ஓகே அப்படிங்கிற மாதிரி அந்த சகிப்புத்தன்மையோடு கொண்டு போய் வாழக்கூடிய வாழ்க்கையை வந்து இவங்க நடத்துவதாகவும் இருக்கும். அதெல்லாம் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாலும் களத்திரக்காரகிரகம் சொல்லக்கூடிய பெண்ணுக்கு வந்து செவ்வாய், ஆணுக்கு சுக்கிரன் அந்த லக்னத்தில் இருந்தாலும் பெருசாக வந்து அந்த பிரச்சனையை வந்து பெருசுப்படுத்தாமல் லைஃப்பை கொண்டு போயிடுவாங்க அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அப்போது உங்களுக்கு ஒரு ஒரு நமக்கு ஒரு சந்தோஷமான திருமண வாழ்க்கை நடக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒன்று ஆறு பத்து தசா புத்தி வராமல் இருக்கணும். அதுவும் மூன்றாம் இடத்துல வந்து களத்திரகார கிரகம் இருந்து தசா புத்தி நடத்தும் போதும் சந்தேகம் அப்படிங்கிற விஷயங்கள் கண்டிப்பாக வருது. அப்போ வந்து ஒரு செவ்வாயோ இல்லை சுக்கிரனோ ஏழாம் அதிபதியோ இல்லை குரு மூணில் இருந்து தசாபுத்தி நடத்தும் போதோ, முக்கியமாக ஏழாம் அதிபதி சந்திரன், ஏழாம் அதிபதி சுக்கிரன், செவ்வாய், இந்த மூணு கிரகமும் வந்து ஏ ஏதோ ஒன்று ஆணுக்கு தகுந்த மாதிரி ஒரு சுக்கிரன் மூணில் இருந்தாவோ, பெண்ணுக்கு வந்து செவ்வாய் மூணில் இருந்தாவோ, இல்லை வந்து களத்திரக்காரகர் ஒன்றுக்கொன்று எப்படி இருந்தாலும் செவ்வாய் சுக்கிரன் அடுத்தது வந்து ஏழாம் அதிபதி அப்படி இருக்கும் பட்சத்தில் வந்து கண்டிப்பாக ஒரு நாள் ஒரு நாள் வந்து பிரிவுகள் வந்து வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது வந்து எந்த அளவுக்கு ஸ்தான பலமாக இருக்குது அதை பொறுத்து தான் நம்ம வந்து பலன் சொல்ல முடியும். அப்போ இந்த மாதிரி டைம் நடக்கும்போது ரொம்ப ஜாக்கிரதையாக இருந்துக்கிறது நல்லது அப்படிங்கிற விஷயத்தையும் எடுத்துக்கணும். சரிங்களா? அப்போ வந்து சந்தோஷமான திருமண வாழ்க்கை அப்படி அப்படின்னா உங்கள் லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சாரம் பெற்றிருந்தாவோ இல்லை ஏழாம் இடத்துல இருந்தாவோ, அதேமாதிரி ஏழாம் அதிபதி லக்னத்தில் இருந்தாவோ, ஒன்றுக்கொன்று சமசப்டம பார்வையில் இருந்தாவோ, இரண்டு பேர் ஜாதகத்திலும் இருக்கணும். அடுத்தது தசாபுத்தியும் இரண்டு பேருக்கு பகை கிரகமாக இல்லாமல் ரெண்டு பேருக்குமே ஃபேவரபுளாக இருக்கக்கூடிய தசாபுத்தியாக இருக்கணும். அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக வந்து இவங்களுக்குள்ள வந்து அந்யோன்யமான வாழ்க்கை இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். ஒரு சில பேர் பார்த்திங்கன்னா வந்து நான் சொன்ன கேட்டகரி எல்லாமே இருக்கும் பாசிட்டிவாக. இன்னொரு இடத்துல வந்து ஒரு பெண் ஜாதகத்தில் எல்லாமே இருக்குது. ஆனால் ஒரு ஆண் ஜாதகத்தில் வந்து ஒரு சில மாறுபட்டு மறைவு ஸ்தானத்தில் கிரகங்கள் திசை நடத்துது அப்படின்னா கண்டிப்பாக வந்து வெளிநாடு வெளியூர் அங்கே போய் வந்து தொழில் பண்ணிட்டு வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தாலும் கூட தன்னுடைய குடும்பம், தன்னுடைய மனைவி, தன்னுடைய குழந்தைகள் அப்படிங்கிற மாதிரி பாசத்தோடு இவங்க வந்து லைஃப்பை கொண்டு போவாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ அதுவும் வந்து நம்ம பா அப்போ வந்து என்னென்னா அங்கே வந்து பிரிவுங்கிறது வந்து தொழில் ரீதியாக பிரிவுகள் வருதே தவிர, வேலை ரீதி வேலை ரீதியாக பிரிவுகள் வருதே தவிர மற்றபடி மன ரீதியான பிரிவுகள் இல்லை. ஸோ இந்த மாதிரி கேட்டகரிலையும் வந்து திருமண வாழ்க்கையில் வந்து சந்தோஷங்கள் கிடைக்கத்தான் செய்யுது அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ வந்து ஒரு ஜாதகம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ரெண்டு பேர்த்துக்குமே வந்து செவ்வாய் சுக்கிரன் ரெண்டு பேர் ஜாதகத்துலேயும் ஒருத்தரோட செவ்வாய் ஒருத்தர் பார்க்கணும், இல்லை ஒருத்தரோட சுக்கிரன் ஒருத்தர் பார்க்கணும். இல்லை செவ்வாய் சுக்கிரன் இருக்கிற இடத்துலையே வந்து இந்த இடத்துலையே இருக்கணும். ஒருத்தருக்கு இப்போ வந்து ரிஷபத்தில் சுக்கிரன் இருக்கா, ரிஷபத்தில் வந்து இன்னொருத்தருக்கு செவ்வாய் இருந்தால் ரொம்ப நல்ல விஷயம். ஸோ செவ்வாய் வந்து லக்னத்தில் இருக்குது, இன்னொருத்தருக்கு ஏழாம் இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயம். ஒருத்தருக்கு செவ்வாய் வந்து லக்னத்துல இன்னொருத்தருக்கு நாலாம் இடத்துல இருந்தாலும் நல்ல விஷயம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்வையில் வந்து தொடர்பு கொள்ளும் போதோ இல்லை ஒரே ராசியில் இருந்தாலோ அது வந்து கண்டிப்பாக வந்து இவங்களுக்குள்ளே வந்து ஒரு நல்ல ஒரு அந்யோன்யத்தை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். சரிங்களா? அப்போ இதையெல்லாம் வந்து நம்ம நோட் பண்ணி தான் வந்து திருமண பொருத்தத்தில் வந்து முக்கியமாக வந்து பங்கு வகிக்குது அப்படிங்கிற விஷயத்தை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதையை தாண்டி என்னென்ன விஷயங்கள் வந்து இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, உங்களோட லக்னாதிபதி நீங்கள் வந்து உங்களோட ஜாதகத்தில் வந்து உங்களோட ஜாதகத்தில் நீங்கள் பார்த்துக்கலாம். லக்னத்தை விட ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா நீங்கள் திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்து ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்கும் பட்சத்தில் அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டுட்டு நீங்கள் உங்கள் விஷயத்தை தொடர்ந்து கொண்டு போனீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து லைஃப்பில் சந்தோஷங்கிற விஷயம் வரும். பட் அது இல்லாமல் அவங்களோட அவங்கள உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் அதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குதுன்னு தெரியுது அப்படின்னு பட்சத்தில் வந்து நீங்கள் வந்து அவங்க பேச்சை கேட்காம நமக்கு வந்து அவங்க எது இருந்தாலும் நம்ம சொல்கிறத அவங்க கேட்கணும் அப்படிங்கிற விஷயத்த வந்து நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்குள்ள பிரச்சனைகள் வரும். ஸோ அப்போ அதையும் கவனமாக பார்த்துக்கணும். அப்போ அவங்க வந்ததுக்கப்புறம் உங்களுக்கு வளர்ச்சி கண்டிப்பாக இருக்கும். ஏழாம் அதிபதி வந்து ஒருத்தர் ஜாதகத்தில் வந்து பலமாக இருக்குது அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு நல்ல ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தையும், ஐந்தாம் அதிபதியோ இல்லை குருவோ நல்ல ஒரு பலமாக திக்பலமாக இருக்குது அப்படின்னா திருமணத்துக்கு பிறகு குழந்தை பிறந்ததுக்கப்புறம் வளர்ச்சி அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம எடுத்துக்கணும். ஸோ சந்தோஷமான அமைப்பெல்லாம் வந்து திருமணத்துக்கு அப்புறம் வந்து அமையும் அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? ஸோ இந்த கேட்டகரியும் பார்த்துட்டு நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கணும். இப்போ உங்கள் ஜாதகத்தில் வந்து ஏழாம் அதிபதி ரொம்ப பலவீனமாக இருக்குது, சுக்கிரனே வந்து ஒரு ஆண் ஜாதகத்தில் நீசமாக இருக்குது, இல்லை ஏழாம் அதிபதி நீசமாக இருக்குது, ஆனால் லக்னாதிபதி ஸ்ட்ராங்காக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய மனைவி வந்து உங்களுக்கு எதிர்பார்த்த மாதிரி வரமாட்டாங்க. அதை விட வ அதை விட வசதியிலோ இல்லை வந்து எக்ஸ்பெக்டேஷன்லேயோ இல்லை வந்து வேலை விஷயத்துலையோ படிப்பில் ஏதாவது ஒரு வகையில் வந்து கொஞ்சம் ஒரு ஓரளவுக்கு குறைவு இருக்கும். உங்களை உங்களை காட்டிலும் அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு படி குறைவான அந்த இருக்கும் தகுதிகள் சொல்லலாம். அது எக்ஸ்ப அதாவது என்னென்னு கேட்டோம்னா அவங்களோட அதாவது வந்து வாழ்க்கையில் வந்து ஒரு சில விஷயம் வந்து இப்படி தான் எனக்கு மனைவி வரணும், நல்லா படித்த பொண்ணாக வரணும், நல்லா அழகான பொண்ணு வரணும், வசதியான பொண்ணு வரணும் இப்படி எதிர்பார்த்துட்டு இருக்கிறப்ப வந்து அதில் ஒரு படி குறைவாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். பட் அது வந்து தப்பு கிடையாது அல்லவா? ஏன்னா உங்கள் ஜாதகத்திலேயே அப்படி தான் கொடுப்பனை இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் எதிர்பார்க்குறது வந்து அந்தளவுக்கு எதிர்பார்க்கக்கூடாது அல்லவா? ஸோ இதையும் நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டாலே வந்து உங்களோட லைஃப்பை எப்படி சந்தோஷமாக கொண்டு போகணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அப்போது உங்களுக்கு வரக்கூடிய ஒரே பெண் ஜாதகம் வந்தாலும் அப்படி தான். செவ்வாய் வந்து நீசமாக இருக்குது, இல்லை ஏழாம் அதிபதி வந்து வக்ரமாகி ராகுவோட சேர்ந்துருக்கு, இல்லை அதுவும் பலகீனமாக இருக்குது அப்படின்னா உங்களை உங்கள் லக்னாதிபதி ஆட்சி உச்சமாக இருந்து ஏழாம் அதிபதி வந்து வீக்காக இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வரக்கூடிய க மன கணவர் வந்து எதிர்பார்ப்பை குறைச்சிக்குங்க. உங்களை விட ஏதோ ஒரு வகையில் வந்து அவங்க தகுதிகள் வந்து கொஞ்சம் குறைவாக இருக்கும். படிப்பு ரீதியில் வந்து உங்களை விட குறைவாக இருக்கலாம், இல்லை வந்து அழகில் வந்து குறைவாக இருக்கலாம், இல்லை வந்து சம்பாதிக்கிறதுல குறைவாக இருக்கலாம். ஏதோ ஒரு விஷயத்தில் வந்து ஒரு எதிர்பார்ப்பை வந்து எந்த விஷயத்தை நீங்கள் அதிகமாக எதிர்பார்க்குறோ அந்த விஷயத்தை வந்து நீங்கள் குறைச்சிட்டிங்க அப்படின்னா ரெண்டு பேருமே வந்து நல்ல சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்தை நம்ம எடுத்துக்கலாம். அப்போ உங்கள் ஜாதகமே சொல்லும் உங்களுக்கு வரக்கூடிய கணவன் எப்படி இருப்பாங்க, உங்களுக்கு வரக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்க, நம்ம எப்படி வந்து லைஃப்பை கொண்டு போகணும், எது எது நம்ம வந்து யோசிக்கணும், எதை யோசிக்கக்கூடாது அப்படிங்கிற நினச்சிங்கனாலே போதும். அதே மாதிரி ஒருத்தரோட ஜாதகத்தில் வந்து ஏழாம் அதிபதி எட்டில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அவங்களோட ஏழுங்கிறது உங்களோட வாழ்க்கை துணை, எட்டுங்கிறது வாழ்க்கை துணையோட குடும்பம். அப்போ வந்து அந்த இடத்துல போய் அவங்க ஏழாம் அதிபதி போய் எட்டில் இருக்கும் பட்சத்தில் தன்னுடைய குடும்பத்தை வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க, தன்னுடைய குடும்பத்தோட பெருமையை வந்து அதிகப்படியாக பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் வந்து அவங்க குடும்பத்தை பற்றியோ அவங்க குடும்ப உறுப்பினரை பற்றியோ நீங்கள் பேசாமல் இருந்தாலும் அவங்க பிரச்சனைகள் வராது. ஸோ அவங்க வந்து குடும்ப உறுப்பினரை நீங்கள் நல்லா கவனிக்கிற மூலியமாக அவங்க அவங்களோட குடும்பத்தை நீங்கள் நல்லபடியாக வந்து கெயின் பண்ணுற மூலியமாக வந்து அவங்களுக்கு வந்து உங்களை ரொம்பவும் பிடிக்க ஆரம்பிக்கும். ஸோ எந்த விஷயம் நமக்கு வந்து வீக்காக இருக்குது, எந்த விஷயம் வந்து நல்லா இருக்குங்கிறது வந்து உங்கள் ஜாதகத்திலேயே வந்து உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணையை வந்து பற்றி தெரிஞ்சுக்கலாம். அப்போ நீங்கள் அதை தெரிஞ்சுக்கிட்டு என்னென்ன விஷயம் நமக்கு நெகட்டிவ் அதை நீங்கள் தவிர்த்துக்கிட்டு இந்தந்த விஷயம் பாசிட்டிவ் இதை நீங்கள் செயல்படுத்தும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் வந்து சந்தோஷமான நிகழ்வுகள், சந்தோஷமான விஷயங்கள் நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கலாம். அடுத்து உங்களுடைய களத்திரக்காரகிரகம் சொல்லக்கூடிய சுக்கிரனோ இல்லை செவ்வாயோ வக்கரமாயிருச்சு, இல்லை பாவகிரகங்களோட சேர்ந்துருக்கு அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணை பிடிவாதம், கோபம் எல்லாமே அதிகமாக இருக்கும். நீங்கள் சொல்கிறத அவங்க கேட்க மாட்டாங்க, அவங்க சொல்கிறத வந்து நீங்கள் கேட்கணும் அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. அப்போ அந்த விஷயத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா எந்தெந்த விஷயத்தில் விட்டு கொடுக்கணும் அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலே அந்த லைஃப்பை வந்து நல்லபடியாக கொண்டு போகலாம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு கேட்டகரியில் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. அது என்ன மாதிரி வந்து பலம் பலவீனத்தை பொறுத்து உங்களுக்கு வரக்கூடிய வாழ்க்கை துணைக்கிட்ட நீங்கள் எப்படியெல்லாம் இருந்தால் லைஃப்பை வந்து எந்த அளவுக்கு ஸ்மூத்தாக போகும் அப்படிங்கிற விஷயத்தையும் நீங்கள் எடுத்துக்கணும். இதை தாண்டி தசாபுத்தி நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் தான் வந்து ரெண்டு பேர்த்துக்குள்ளேயும் ஒரு அந்யோன்யம் எதுவாக இருந்தாலும் நல்லபடியாக நடக்கும். பட் நான் சொன்ன மாதிரி களத்திரக்காரகமாக இருந்தாலும் லக்னாதிபதி ஏழுலையோ இல்லை ஏழு கூட லக்னத்துலேயோ இருந்து இல்லை ரெண்டு பேருமே வந்து ஜாதகத்தில் இந்த அமைப்புகள் இருக்குது அப்படின்னா ஒன்றுக்கொன்று விட்டு கொடுக்காம இருக்குது அப்படின்னா லக்னாதிபதி ஏழாம் அதிபதி சாரம் பெற்றாவோ இல்லை லக்னாதிபதி ஏழாம் இடத்துலையோ இல்லை ஏழாம் லக்னத்தில் இருந்து ரெண்டு பேர் ஜாதகத்தில் பரஸ்பரமாக நல்லபடியாக பார்வை சேர்க்கையில் இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக ரெண் ஒன்று ஆறு பத்து இந்த பிரிவுகள் வரக்கூடிய தசாபுத்திகள் நடந்தாலும் கூட இவங்க லைஃப் நல்லாவே இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ மீண்டும் அடுத்த பகுதியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.